நீங்கள் பிறரை அவமரியாதை செய்வது போல் கனவு கண்டால் இதுவரை கைகூடாமல் இருந்த காரியங்கள் இனி கைகூடி வரும். நீதிபதியை கனவில் கண்டால் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்தவரே உங்களிடம் சமாதானத்திற்கு வருவார். யாருக்காவது நிச்சயதார்த்தம் நடப்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் அல்லது உங்களுக்கு நற்பலன்கள் உண்டாகும். பூமாதேவி உங்களுடைய கனவில் தோன்றினால் வெளிநாட்டு பயணங்கள் கிட்டும். நிறை குடத்தை கனவில் கண்டால் செய்யும் காரியங்களால் புகழ் உண்டாகும். பாம்பு வேகமாக ஓடுவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். நீங்கள் ஒரு நாட்டிய கச்சேரியில் பங்கேற்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு சேமிப்பு மேலும் மேலும் பெருகும். முடி திருத்தும் இடத்தில் நீங்கள் இருப்பது போல் கனவு வந்தால் நோய்கள், கவலைகள், பண விரயங்கள் அதிகரிக்கும். அதை சுப செலவாக மாற்றிக்கொள்வது.